மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்ளும். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். நீண்ட காலம், அதாவது நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய பயிற்சி நம்மை கடந்து விட்டது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி கிட்டத்தட்ட பாதி தூரம் கடந்துட்டோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கிரக பயிற்சி, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் நம் வாழ்விலை நம்மை காக்கின்ற மற்ற கிரகங்களிலிருந்து நன்மை தீமைகளிலிருந்து நம்ம காக்கின்ற ஒரு கவசம் தான் சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய முழுமையான பார்வை நமக்கு கிடைக்குதோ இல்லையோ, யோககாரகன் ராகு முழுமையாக பலனை தராரோ இல்லையோ, சனி பகவான் கர்மாவுக்கேற்ற பலனை தந்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு அற்புதமான பயிற்சி தான் சுக்கிரனுடைய பயிற்சி. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இவன் மட்டும் சிறப்பாக நலமாக அமைய வேண்டும், இவன் மட்டும் கெட்டு போகக்கூடாது என்று சொல்வார். அந்த வகையில் களத்திரகாரகனாகிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஜூலை மாதம் 31.7.2024 கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாகின்றார். 25.8.2024 வரை வெறும் 24 நாட்கள் தான் அவர் சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார். அது எவ்வாறு இருக்கும் கும்பராசிக்கு? என்னை பொறுத்தவரை Maayan Mayam இதனுடைய ஒரு நல்ல உயர்ந்த நிலையை அடைகின்ற ஒரு காரணம் யாருன்னா கும்பராசி. கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4ஆம் பதம், சதயம் பூரட்டாதி 1 2 எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகருடைய பரிபூர்ணமான ஆசை உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது பிரச்சனை இல்லாத நிம்மதியிலான ஒரு வாழ்வை என் விஷ்ணுமாயா உங்களுக்கு தருவான். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம சுக்கிரன் எந்த விதமான நற்பலனை தரப்போகிறார் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எப்பவுமே ஒரு அன்பான பாசமான நம்பிக்கையான ஒரு வலை, அந்த வலை எப்பொழுதுமே உங்களை சூழ்ந்திருக்கின்றது. அதுதான் சனி வலை. சனி பகவானுடைய பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட மன ரீதியாக உடல் ரீதியாக தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கு மட்டும்தான் இப்பிறவி மட்டுமல்ல எப்பிறவிலும் நம்மை தொடர்ந்து வருகின்ற ஒரு அற்புத சக்திங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பயமே வேண்டாம். மகர ராசியும் கும்பராசியும் எந்த காலத்திலும் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டாம். அது பாத சனியாக இருந்தால் என்ன, ஜென்ம சனியாக இருந்தாலும், எந்த சனியாக இருந்தாலும்.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்க நலன் பொருட்டு தான் பேசுகிறேன். ஏதோ ஜோதிடம் சென்று அப்படி இப்படி என்று சொல்வதை விட கொஞ்சம் நிதானத்தை தான் நான் கேட்கின்றேன். கொஞ்சம் அவசரப்படாதீங்க. தவறான பாதையை நோக்கி நம்முடைய விதி நம்மை நகர்த்தினாலும் கூட, நம் கர்மா நம்மை கடத்தினாலும் கூட கவனமாக இருங்கன்னு தான் சொல்கிறேன். அந்த வகையில் ஜென்ம சனியினுடைய ஆதிக்கத்தில் இருந்தாலும் கும்பராசியினுடைய ஆட்சி வீடாக இருப்பதால் சனி பகவான் சிரமங்கள் குறைந்து கொண்டே இருக்கும். சிரமங்கள் படிப்படியாக மாறும். அந்த சிரமங்கள் தொழிலில், வாழ்க்கையில், குடும்பத்தில் எதுவாக இருந்தாலும் குறைகின்ற ஒரு தன்மைத்தான் சனி பகவான் தரப்போகின்றார். அதே நேரத்தில் கலத்திரகாரகன் சுக்கிரனும் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை கரை சேர்க்கின்ற ஒரு தோணியாகத்தான் இருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒரு வம்ச விருத்தியோ, குடும்பத்தில் ஒரு சுபமான ஒரு நிகழ்வுகளோ, சுப நிகழ்வுகளுக்கு இருந்து வந்த தடைகள் நீங்கி நிம்மதி பெறும். குறிப்பாக சொல்ல போனோம்னா குருவும் சுக்கிரனும் இணைந்திருப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கிற மாதிரி தான். ஆகிய தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றாக இருப்பது உடல்நல அக்கறையைத்தான் எடுத்து காட்டுகின்றது. அதே நேரம் வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். அதை களத்திரக்காரன் சுக்கிரன் தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இடம், ஒரு வீடு கூட இல்லைன்னு வருத்தப்படுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல வீடு அமைந்தாலும் அந்த வீட்டில் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த நிலை செவ்வாய் தர இருப்பதனால கவலையே பட வேண்டாம். குரு மற்றும் சுக்கிரன் நிலை குறிப்பிடுகின்றது. எதை குறிப்பிடுகின்றது? எளிதில் உணர்ச்சி பட வேண்டாம். யாரிடமும் ஏமாந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க. எதிலும் ஒரு முறைக்கு இரு முறைக்கு மூன்று முறை கவனமாக யோசிப்பீர்கள், நடப்பீர்களானால் நல்ல மாற்றம் ஏற்படும். தவறான பாதையை நோக்கி நகருவதற்கு ராகு முயற்சிப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நிலைதான் கும்பராசிக்கு. பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம், பட்ட துன்பத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். இதுவரை உங்கள் மீது இருந்த களங்கமாகட்டும் பிரச்சனையாக இருந்தாலும் படிப்படியாக குறையும். அரசு துறையில் ஒரு ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில் ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அது பலிதமாகும், நல்ல முறையில் நடக்கும். குறிப்பாக ஆன்மீகவாதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம், நல்ல சமய சந்தர்ப்பங்கள் அமையும். அதை பயன்படுத்துகின்ற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று கொள்ளக்கூடிய சூரியன் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு செல்வதனால் காரிய தடைகள் விலகும். போதுமே, இது வரைக்கும் எத்தனை தடைகள், பிரச்சனைகள், நீண்ட தூர பயணங்கள், தொலைதூர பயணங்கள், வெளி மாநிலங்களில் தொழில் ரீதியாக சென்று வெறுங்கையோடு தானே திரும்பினீங்க. இனி வெற்றி உங்கள் பக்கம்தான். அதே நேரத்தில் களத்திரக்காரன் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் நற்பலன்களை வழங்க காத்திருக்கின்றார். கணவன் மனைவி உறவு, சொந்த பந்தத்துக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், கோபதாபங்கள் படிப்படியாக குறைந்து நிம்மதி தரும். சிலருக்கெல்லாம் காலம் கடந்தும் திருமணமாகவில்லை என்று கவலைப்பட்டவர்கள்லாம் அது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ நல்ல முறையில் அமைவதற்கான ஒரு சமய சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்லப்போனால் அந்த 6ஆம் இடத்துல பலவீனப்படுகின்றார். யாரு பலவீனப்படுகின்றார் என்றால் சுக்கிரன். அதுதான் இந்த சிம்ம சுக்கிரனாக இருப்பவர் வந்து கொஞ்சம் 6ஆம் இடத்துல கொஞ்சம் பலவீனப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. களத்திரக்காரகன் சுக்கிரனை பொறுத்தவரை 5ஆம் இடத்தில் நற்பலனை வழங்கினாலும் கூட இந்த 6ஆம் இடம் அப்போ கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். சகோதர சகோதரிகள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வந்து மறையும். கவனமாக ஒரு கையாளுவது சிறப்பு. குறிப்பாக சொல்ல போனால் பெண்களால் சில சங்கடங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால பார்த்து பழகுங்க, யோசித்து பழகுங்க, நிதானமாக இருங்க. ஜென்ம சனி நடப்பதனால கொஞ்சம் முன் யோசனையின்றி எந்த செயலும் செய்யாதீங்க. எதையும் ஆற போட்டு செய்வது நல்லது. குறிப்பாக கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் புதிய முயற்சி செய்பவர்களாக இருந்தாலும் கவனமாக இருங்க. நாலாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதனால தொழிலில் நல்ல முதலீடுகள் எதுவும் இப்போ செய்ய வேண்டாம். காரணம் என்னென்னா அதில் தடைகளும் பிரச்சனைகளும் வர இருப்பதனால கொஞ்சம் ஆற போடுங்க. இந்த 26 நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றத்தை தருவார் களத்திரக்காரகன் சுக்கிரன். ராசிக்கு 3இல் செவ்வாய், 5இல் சுக்கிரன் சஞ்சரிப்பதனால எதையும் தைரியத்தோடு எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனநிலை. இது வரைக்கும் போராடியாச்சு, எத்தனையோ கஷ்டப்பட்டாச்சு, உடம்புல உயிர் மட்டும்தான் என்று புலம்புபவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான செயல். காரணம் என்னன்னா ராசிக்கு 3ல செவ்வாய், அதே நேரத்தில் 5இல் சுக்கிரன் வருவதனால படிப்படியான முன்னேற்றம் எளிதில் கிட்டும். ஒரு நல்ல சந்தர்ப்ப வாய்ப்பு அமையும். அதை கவனமாக இருந்து ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமான் கொக்கு போல சின்ன சின்ன சந்தர்ப்பங்களை தழுவ விட்டாலும் அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த 26 நாட்களில் சிம்ம சுக்கிரனாக இருக்கின்ற காலத்தில் கும்பராசிக்கு அமையும். இடையூறுகள் வந்தாலும் நீங்கிவிடும். அதை செவ்வாய் பார்த்து கொள்வார். தாமதமானாலும் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்தவரை 2 பலம், தேக பலம், மனோபலம், தெய்வ பலம், இந்த 3 பலமுமே பலகீனமாக இருக்குங்க. அதுக்கு ஏன்னு தெரியல, ஒருவேளை ஜென்ம சனியாக இருக்கலாமோ. அதனால இந்த 3 பலத்தையும் பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2 செஞ்சால் போதும். ஒன்று, தந்தை வழியில் ஏதாவது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியிருந்தால் இந்த 26 நாட்களில் வரக்கூடிய ஒரு அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியது சரியான முறையில் செய்யுங்க. நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, பசுவுக்கு ஒரு கவலம் அகத்திக்கீரையோ வெள்ளம் கலந்த நீரையோ வைப்பதோடு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய பிரத்யங்கரா தேவியின் வழிபட்டு அந்த ராகு காலத்தில் அந்த அன்னைக்கை பொறுத்த வரைக்கும் அரளிப்பூ மாலையோ எலுமிச்சம்பழ மாலையோ சாத்தி வழிபடுவது சிறப்பு. சிவனுடைய நெற்றியிலிருந்து வந்தது என்பது 3 சக்தி, சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய முருகன், அதே நேரத்தில் வீரபத்ரனும் அங்கிருந்து தான் வந்தார். என் தாய் பிரத்யேகராகவும் அங்கே உதித்தாள். 3 தெய்வங்கள் அருகில் இருக்குமானால் சென்று வழிபடுவது தெய்வ பலம் மட்டுமல்ல, தேக பலம் மட்டுமல்ல, மனோபலத்தையும் இந்த சிம்ம சுக்கிரன் காலத்திலே களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு நற்பலனை வாரி வழங்குவார்.